வணக்கமுங்கோ, இது சவுதி அரேபியா மண்ணுங்கோ அப்படின்னு சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜித்தாவில் சரியான மழைங்க. நல்ல மழை, நல்ல மேகமூட்டம் வந்து காணப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே மக்கள் எல்லாமே வந்து குதூகலமாக இருக்காங்க. என்ன காரணம்னு வச்சுக்கோங்களேன், பொதுவாகவே வந்து சவுதி அரேபியாவை பொறுத்தளவு மழை வந்து, அதுவும் ஜித்தாவை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மழை வரவே வராது. அப்படி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமான வரும். இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் முதல் மழை, அதுவும் ஜனவரி மாதம் ஆறாம் தேதி திங்கக்கிழமை. அடடடடடடடடா, சரியான மழைங்க. மத்தியானம் ரெண்டு மணிக்கு ஆரம்பித்தது, சட சட சடன்னு இடியும் மின்னலுமா அடிச்சிச்சு. மக்களெல்லாம் வந்து அதை பார்க்கும் பொழுது வந்து மகிழ்ச்சியாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த மேகங்கள்லாம் நல்லா அப்படியே படர்ந்து போய் மேகக்கூட்டமெல்லாம் இருக்குது. இதில் போய் என்ன செய்யலாம்னா ஒரு நல்ல ஒரு டீ சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டு இருக்கேங்க. பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், ரோடு ஃபுல்லாக தண்ணி. என்ன பண்ணுறது, எங்கள் ஊர் ராமநாதபுரம் அதே மாதிரி தான், வானம் பார்த்து பூமி. என்னைக்காவது ஒரு நாள் மழை வந்துச்சுன்னா அப்படி மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு கவிதை எழுதியிருக்காரு ஒரு ஆள், என்னன்னா, மழைக்கும் என்னை போல் கோபம் வருகிறது, ஏனென்றால் சிறு துளியில் ஆரம்பித்து பெரு வெள்ளமாக மாறுகிறதே. காமெடியா இருக்குல்ல, என்ன பண்றதுங்க. சரி, எப்படியோ காமெடியா பேசிட்டு போக வேண்டியதான். டீ குடிக்கலான்னு போனேன். அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நண்பர் இருக்காரு. இருக்கு இந்த இவங்கெல்லாம் வந்து சவுதி அரேபியா சேர்ந்தவங்க தான். நம்ம வந்து நம்மளுடைய தகப்பனார் வயசு. இவர் தான் நம்மளுடைய நண்பர், டீ கடைக்காரரு. நம்ம போன உடனே பார்த்தீங்கன்னா வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு வரவேற்பார். அந்த அளவுக்கு நண்பராக இருப்பார். டீ மாஸ்டரை பாருங்க, டீ மாஸ்டர் வந்து ஜாகீர், ஜாகீர்னு சொன்னாவே போதும், அப்படியே கையை காமிச்சிருவான் ஆள். பயங்கரமான ஆள் அவன். நமக்கு ஸ்பெஷலாக டீ போட்டு தருவான். போடுற டீ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி போட்டு தருவான். இந்த மழை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டீ குடித்தாதாங்க. அது நம்ம ஊர்னா ஒரு வடையும் ஒரு போண்டாவும் சாப்பிட்டுட்டு செம்மையாக இருக்குது. முக்குக்கு மூளைக்கு வந்து வடை சாப்பிட்லாம், பஜ்ஜி சாப்பிட்லாம். இங்கெல்லாம் வந்து டீ மட்டும் தான் குடிக்க முடியும். அதுவும் நம்ம ஊர் வடை சாப்பிடணும்னா டாக்ஸி ஏறி போகணும். அதுக்கு வந்து நம்ம ஊர் காசுக்கு ஐநூறுரூவா செலவழிக்கணும் ஒரு வடை சாப்பிட்றதுக்கு. என்ன பண்ணுறது? ம் நம்ம ஒரு நண்பர் இருக்கார், அவரை வச்சு டீயை குடிச்சிட வேண்டியதான். அதான் ஜாகிர் நம்பர் ஒன் மியா மியா நம்பர்.
السلام عليكم هدية.
அதான் ஐவா أنا صديق.
مرة كويس. سلام. سلام سلام. سلام هدية. أنا بديك أنا شاي مجان.
أيوة قول له مجبوط.
அதாவது டீ கடைக்கு வந்தாவே போதும், எப்படியாவது நம்ம ஒரு டீ குடிக்கிற வரைக்கும் அவன் பேசிக்கிட்டே இருப்பான். ஆ, என்ன பண்ணுறது, வாழ்க்கையை அப்படி ஓட்ட வேண்டியதாங்க. டீயும் காஃபியும் குடிச்சு. நம்ம இருந்தாலும் நம்ம ஊர் நம்ம ஊர் தான். எவ்வளவு அழகான கிராமத்தில் வந்து இந்த சுட சுட காப்பியை குடிக்கும்போது அந்த பச்சிலேருந்து வர்ற ஆவி இருக்க, அடடடடடா என்ன சுகம். ம் டீ வந்துருச்சு, டீயை குடிக்க வேண்டியதான். டீயை குடிச்சிட்டு இன்னைக்கு பொழுத ஓட்டியாச்சு. நல்லா செம்மையாக போட்டிருக்கான் ஆள், நம்ம நினச்ச மாதிரி போட்டு விட்ருவான்.
மற்ற இடம்லாம் போனால் நாலு ரியாலு, ரெண்டு ரியாலு, குறைஞ்சது ரெண்டு ரியாலு. இங்கே மட்டும்தான் நமக்கு ஒரு ரியாலு. அதனால எங்கே போனாலும் டீ குடிக்க இங்கே வந்துடுறது.